ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி துலா ராசிக்கு பாக்கிய குரு பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வர்றாரு. அதாவது மூணுக்கும் ஆறுக்கும் உடைய குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் தைரியம் பிறக்கும். எந்த செயல் செய்யணாலும் தைரியம் வேணும். அடுத்தது ஆறாம் இடம் ருண ரோகம், உடம்பு சரியில்லைன்னா அது சரியாயிடும். அடுத்து ஆறில் சனி மிகப்பெரிய யோகம். பிறந்த ஜாதகத்தில் ஆறில் சனி இருந்தால் அவங்க யோகமான ஜாதகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. எல்லா வகையிலும் இந்த துலா ராசிக்கு கோச்சார கிரகம், ஆண்டு கிரகம் எல்லாம் சாதகமாக இருக்கிறதுனால திருமணம், குழந்தை பேர், வீடு கட்டுறது, வேலை வாய்ப்பு, வெளிநாடு வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது துலா ராசிக்கு. அதனால் ஆறாம் இடத்துல பொதுவாக சனி இருந்தால் எல்லாமே வெற்றி அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அதனால் ஆறாம் இடத்து சனியால் அமோக வெற்றி அடைய போகிறதும் பாக்கிய குருவா, அதாவது மூன்று ஆறு கூடிய, அதாவது சகோதர ஸ்தானம், தைரியஸ்தானம், ருணரோக சத்துருஸ்தானம், இவங்கெல்லாம் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் வரும்போது.